வணக்கம். கோரக்க சித்தர் ஆசியுடன் நன்முறை மருத்துவர் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம்னா, சாதாரணமாக தோன்ற முழங்கை வலி, முழங்கை வலியை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த முழங்கை வலிக்கு வந்து லேட்ரல் எபிகாண்டலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டென்னிஸ் எல்போ, இந்த மாதிரி வேறு பேர்களும் உண்டு. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 30லேருந்து 60 வயசுக்குள்ள உள்ள இந்த மிடில் ஏஜ் பர்சன்ஸ் தான் வரும். இது யார் யாருக்கெல்லாம் காமனாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளம்பரு, கார்பெண்டரு, அதே மாதிரி இந்த வந்து கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதாவது அவங்களுக்கு வந்து இந்த பார்த்தீங்கன்னா ரிஸ்ட்டில் ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த எல்போ எக்ஸ்டென்சரும் அதிகமாக இருக்கும். இதுக்கு பேர் ஆர்எஸ்ஏன்னு பேர், ரிப்பீட்டட் ஸ்ட்ரெயின் இன்ஜுரிஸ் அப்படிங்கிறது. அந்த ஒரு காரணத்தினால ஒரு particular muscle group, extensor muscle வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிறதுனால இந்த கண்டிஷன்ஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்டென்சர், இந்த மாதிரி கை எக்ஸ்டென்ஷன் பண்ணுற விளையாட்டு பார்த்தீங்கன்னா டென்னிஸ், கிரிக்கெட், இந்த மாதிரி பிளேயர்களுக்கு வந்து இந்த லேட்ரல் எபிகாண்டலைட்டிஸ் வந்து மோர் காமனாக இருக்கும். இந்த லேட்ரல் எபிகாண்டலைட்டிஸ்க்கு வந்து நம்ம வந்து சிம்பிளாக லேட்ரல் எபிகாண்டலைட்டிஸ் தானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு சிம்பிளான ஒரு டெஸ்ட் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையை அப்படி நீட்டிக்கிட்டு எல்போ அந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் பண்ணிவிட்டு ஹேண்டை அப்படி திருப்பி அப்படியே எக்ஸ்டென்ஷன் பண்ணணும். எக்ஸ்டென்ஷன் பண்ணையிலே இந்த ரிஸ்ட்டை அப்படி ஃப்ளெக்ஸ் பண்ணோம்னா இந்த லேட்ரல் இந்த லெக்கில் வந்து ஒரு வலி வரும், சரிங்களா? அதே நேரத்தில் காமனாகவே இந்த லேட்ரல் சைடு எல்போவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வெல்லிங் இருக்கும், ஒரு டெண்டர்னஸ் இருக்கும். இப்படி பால்பேட் பண்ணையில் ஒரு டெண்டர்னஸ் இருக்கும். சரி, இந்த லேட்ரல் எபிகாண்டிலைட்டிஸுக்கு வந்து என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தா, காமனாக பொதுவாக ரெஸ்ட் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஐஸ் தெரபி அப்படின்னு கொடுப்பாங்க. இப்போ காமனாக இயன்முறை மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா அல்ட்ராசவுண்ட் தெரப்பி தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. எங்கள் நிறுவனத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக வந்து லேசர் சிகிச்சை வந்து இந்த லேட்ரல் எபிகாண்டிலைட்டிஸ்க்கு கொடுக்குறோம். இந்த லேசர் சிகிச்சையும் ப்ளஸ் ஹோமில் நீங்கள் செய்யக்கூடிய எக்ஸசைஸ் நாங்கள் டீச் பண்ணுறோம். இந்த எக்ஸசைஸ் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்மகிட்ட வந்திருக்க பேஷண்ட் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர், கடந்த ரெண்டாவது நாளாக வர்றாங்க. இன்றைக்கி செகண்ட் டே. நேற்றுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணோம். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு, பெயின் வந்து அவங்களுக்கு 50% சப்சைட் ஆகிருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து வாங்க போய் பார்ப்போம். வந்து கடந்த 6 மந்த்தாக வந்து இந்த ஓவரிஸ் இன்ஜுரிஸ், அதாவது லேட்டரல் காண்டல் எபிலிட்டிஸில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க பெயின். இவங்களுக்கு வந்து லேசர் தெரப்பி வந்து அப்ளை பண்ணுறோம். பாருங்கள், அந்த கரெக்டாக அந்த லேட்ரல் காண்டலில் அந்த இன்ஃப்ளமேட்டரி ஏரியாவில் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். 10 மினிட்ஸ் கொடுக்குறோம். இந்த பேஷண்ட்டுக்கு இதை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ரெண்டாவது நாள் வர்றாங்க. முதல் நாள்லேயே வந்து இந்த வலி வந்து பாதி ஒரு 55% வந்து அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு.
வெரி எஃபெக்டிவாக ஒரு 10 இயர்ஸாக வந்து எங்கள் இன்ஸ்டிடியூஷனில் கொடுத்துட்ருக்கோம். Very effective result. இப்போ என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1 kg உள்ள தம்பிள்ஸ் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஃபோராம் வந்து நல்லா நல்லா ரெஸ்ட்டில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரிஸ்ட்டை ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் பண்ணையில் இந்த எக்ஸ்டென்சர் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே மாதிரி இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு இதை இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா இந்த சுப்பினேஷன் ப்ரொனேஷன் அந்த மூமெண்ட்டில் இந்த கை மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் மசில்ஸுக்கு நல்லா கிரிப்பிங் கெப்பாசிட்டி வர்றதுக்காண்டி ஹேண்ட் மசில்ஸுக்கு அப்ளை பண்ண இந்த பால் எடுத்து நல்லா ஸ்க்யூஸ் பண்ணிங்கன்னாவே இந்த ஃப்ளெக்ஸாக இந்த எக்ஸ்டென்சர் மசில்ஸும் நல்லா மூமெண்ட் தெரியுது பாருங்கள். நல்லா ஸ்ட்ரென்த்தனிங் ஆகணும். இந்த எக்ஸசைஸையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஐஸ் எடுத்து இந்த லேட்டரல் எபிகாண்டில் லைட்டாக ஐஸ் அப்ளை பண்ணலாம். ஐஸ் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி மார்னிங் அல்லது ஈவினிங் 2 டைம்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த laser therapy கம்பைன்டு இந்த எக்ஸசைஸ் கண்டிப்பாக இந்த லேட்டரல் காண்டில் எபிகைட்டிஸ், அதாவது முழங்கை வலி வந்து முற்றிலுமாக குணமடையும். இதையே ஃபாலோ பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.